ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் எழுபத்தி ஆறாவது பாசுரம். இப்படி இருக்கு பாசுரம். நின்றவன் கீர்த்தியும் நீள் புனலும் நின்ற வேங்கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன் இணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது ராமானுச இவை ஈந்தருளே. நின்றவன் கீர்த்தியும் நீள்புனலும் நிறை வேங்கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன் இணைத்த உன் இணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது ராமானுச இவை ஈந்தருளே. நின்ற வண்கீர்த்தியும் நீள்புனலும் நிறை வேங்கட பொற்குன்றமும் அப்படின்னு திருவேங்கடமுலைக்கு இவ்வளவு அடைமொழி கொடுக்கறதா வச்சுக்கலாம். நிலைத்து நின்ற பெருங்கீர்த்தியுடையது, பெரும் புகழைக்குடையது திருவேங்கடம். நீள்புனலும் நிறை அருவிகள் நிறைந்த மலைகள் கொண்டது திருவேங்கடம். அதைத்தான் அப்படி எழுதியிருக்கார். நின்ற வண்கீர்த்தியும் நீள்புனலும் நிறை வேங்கட பொற்குன்றமும், அந்த திருவேங்கட மாமலையும் வைகுந்த நாடும் வைகுந்தமும் குலவிய பாற்கடலும் கோ கோலாகலம் மிக்க திருப்பாற்கடல், இந்த மூன்று இடங்களும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும். உமக்கு எவ்வளோ இன்பம் தரும் ராமானுச. என்னென்ன? திருவேங்கட மாமலை, வைகுந்தம், பாற்கடல், இந்த மூன்றும் உமக்கு எத்தனை இன்பம் தருமோ அந்த இன்பத்தை உன் இணைத்தாமரைகள் எந்தனக்கும் அது. உன்னுடைய திரு இணைத்தாமரைகள், உன்னுடைய திருவடித்தாமரைகள் இருக்க அவைகள் எனக்கு உமக்கு வேங்கடமும் வைகுந்தமும் பாற்கடலும் எத்தனை இன்பம் தருமோ அத்தனை இன்பத்தை உமது இணையடிகள் எனக்கு தரும். ராமானுச இவை ஈந்தருளே, உம்முடைய திருவடிகளை எனக்கு தரும் அடைக்கலமாக. புரியுறதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் திருப்பி ஓதனம் படிச்சுடலாம். நின்ற வண்கீர்த்தியும் நீள் புனலும் நிறை வேங்கட பொற்குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உந்தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன் இணை மலர்த்தாள் எந்தனக்கும் அது ராமானுச இவை ஈந்தருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.